பாவமே செய்யாதவனை போல பார்க்கிறார். எப்படி பார்க்க முடிஞ்சு? கிறிஸ்துவுக்குள்ள பாவமானார், பாவத்தை போக்கும் கிருபாதார பலியாக மரித்து பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். 2 கொரிந்தியர் 5:21, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்போஸ்தலனாகிய பவுல் அறிவுபூர்வமானவர், ரொம்ப அறிவு, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அதிகம். அவர் சொல்றார் பாவம் அறியாதவர்ங்கிறார் அவர். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆக்ஷன், அவர் நான் யார் கைவிட்டா கூட நான் கைவிட மாட்டேன், ஆக்ஷன் கிங் மாதிரி அவர். அவர் சொல்றார் பாவம் செய்யாத அவரைங்கிறார் அவர். யோவான் இருதயபூர்வமானவர், அவரிடத்தில் இன் ஹிம் நோ சின்ங்கிறார் அவர். ஒருத்தர் பாவம் அறியாதவருங்கிறாரு, ஒருத்தர் பாவம் செய்யாதவங்கிறாரு. 1 பேதுரு 2:22 ஒருத்தர் சொல்றாரு அவரிடத்தில் பாவம் இல்லைங்கிறார். பாவம் செய்யாதவர், பாவம் இல்லாதவர், பாவத்தை அறியாதவர். அவருக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு பிரச்சனை வந்து கிடையாது. தேவனுடைய ஒரு கற்பனைகளை ஒரு நியமங்களை அவர் மீறினதே கிடையாது. ஆனால் அவர் நமக்காக பாவமானார். அவர் எனக்காக பாவமானார்னா he made him sin இருக்கு, பாவமாக்கப்பட்டார். பாவமானார்னு இது அப்படி பார்த்துட்டு போல, பாவத்தை பார்த்து இச்சு கூட்டிட்டு போல, பாவத்தை பார்த்து பரிதாபப்படலை, பாவமானார்னு இருக்கு. சரி, நம்ம மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல, ஏதோ ஒரு பாவமானார், பரிசுத்தர் பாவமானார்லாம் கவனிங்க. இந்த உணர்வு ரொம்ப முக்கியம். பரிசுத்தர் இப்படி பாவமானார் நினைக்கிறாங்க. என்ன 21 வனாந்தரத்தில் வெண்கல சர்ப்பத்தை கர்த்தர் உயர்த்த சொல்றார். வனாந்தரத்தில் வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டுங்கிறார். தன்னையும் வெண்கல சர்ப்பத்தையும் இணைக்கிறார். அது சர்ப்பம் சொல்லலை, வெண்கல சர்ப்பம். வெண்கலங்கிறது நியாய தீர்ப்பு, சர்ப்பங்கிறது பாவம், பாவத்துடைய காரியம். பாவமானார், பாவத்துக்குரிய அத்தனை தண்டனையும் தன்மேல் எடுத்துக்கொண்டார். யார்? பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், பாவம் இல்லாதவர் பாவமானார். ஒரு கற்பனைகளை ஒரு நியமங்களை மீறினது கிடையாது. சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேனார்? ஏன் கைவிட்டா? என்னுடைய இடத்தை அவர் எடுத்தார், உங்களுடைய இடத்தை அவர் எடுத்தார். ஏசாயா 53 சொல்றார், அவர் பார்ப்பதற்கு மனுஷ ரூபம் இல்லைன்னு இருக்கு. மனுஷ ரூபம் இல்லைன்னா அவர் அடிச்சிட்டாங்க, அடிச்சு உருக்குலை வச்சுட்டாங்க, அது இல்லைங்க. மனுக்குலத்தின் அத்தனை பாவம் ஒரு மேல விழுந்துச்சுன்னா அவன் பார்க்க மனுஷன் மாதிரி இருக்க முடியாது. பாவமாக்கப்பட்டார், பாவத்தின் தண்டனை அனுபவிச்சார். எதுக்கு? அவருக்கு இருந்த அதே நீதியும் அதே ஆசீர்வாதம் இன்னைக்கு நமக்கு வரும்படியாக. பாவமானாரா? அப்பனா நீங்க நீதிமானாக்கப்பட்டிருக்கீங்கன்னா அவர் பிதாவுக்கு முன்பாக எந்த நிலை இருந்துச்சோ அதே நிலை இருக்குது. இது ஒரு செய்தி இல்லை, உணர்வு.
அவர் பிதாவுக்கு முன்பாக எப்படி இருக்கிறாரோ, நான் என்னை பத்தி நான் பாவம் அறியாதவன், பாவம் செய்யாதவன், எனக்குள் பாவம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உங்களை பத்தி சொல்ல முடியாது. அதனால தான் அவருடைய நீதியை கொண்டு வாழ்றதுனால தான் ஜெபத்துக்கு உறுதி வருது. நான் அவருடைய நாமத்தில் கேட்கிறேன், புரியுதோ புரியலையோ, அவர் பாவமானார், நான் நீதி ஆனேன். எப்படி? ஃபெய்த்தில், விசுவாசத்தில். அவர் சிலுவையில் தொங்குனாரு. எப்படி பாவமானார்? பை ஃபெய்த்தில். ஃபெய்த்துனா இல்லாத கிடையாதுங்க, ஆவி மண்டலத்தில் நடந்த ஒரு ரியாலிட்டி. நான் சொன்னது புரியுதுங்களா? லிட்டரலாக ஒவ்வொருத்தரும் பாவத்தை எடுத்தவர் மேலே வைக்கல, காலத்துக்கு வெளியே போனார். நாம் பிறப்பதற்கு முன்பாகவே என்னுடைய பாவத்தை அவர் மேல் எடுத்தார். விசுவாசத்தினாலே பாவமானார். பாவமானார்னா அது அது ஆவி மண்டலத்தில் நடந்த ரியல் காரியம். இன்னைக்கு நான் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். ஏன் சொன்னார் பார்த்தீங்களா? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை செய்வான், இதை பார்க்கலும் பெருசா செய்வானார். அது பெருசா செய்யணும்னா எனக்கு இந்த உணர்வு இருக்கணும். கர்த்தரிடத்துல போவதற்கு ரைட்ஸ் இருக்கு, தேவனுக்கு உண்மை நிற்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, பிசாசின் மேலே அதிகாரம் செலுத்துறதுக்கு உரிமை இருக்கு. அந்த ரைட்ஸை தான் ரைச்சஸ்னஸ் சொல்றோம். உரிமை இருக்கு எனக்கு. நீதியின் உணர்வு இல்லைன்னா காண்டம்னேஷன், குற்ற உணர்வு வந்துடும். அருகதை இல்லாதவன், தகுதி இல்லாதவன் உண்டாயிரும். நிறைய மக்கள் ஏன் அருகதை இல்லைன்னு நினைக்கிறாங்க? கடந்த காலத்தை குறித்த காரியம். கடந்த காலத்தில் நான் என்ன செஞ்சேன், ஏது செஞ்சேன், நான் எப்படி, நாம் நீதிமானாக்கப்பட்டோமா? நீதிமானா இருக்கிறோமா? இயேசு பாவமானாரா? ஆனாரா? இயேசு எங்க இருக்காரு? இல்லை, இங்க உள்ள இருக்காரு, இருக்கட்தான், இல்லைன்னு சொல்லல. இயேசு எங்க இருக்கார்? பிதாவின் வலது பாரசத்தில் இருக்கார். எப்படி வலது பாரசம் போனார் அவர்? பாவமானார் அவரு? இல்லைங்க. உங்களுடைய பாவத்தை, என்னுடைய பாவத்தை, எல்லா பாவத்தையும் சுமந்து பாவமானார், பாவமாக்கப்பட்டார். அப்படி பாவமாக்கப்பட்டவர் எப்படி பிதாவின் வலது பாரசத்தில், தேவனுடைய பிரசன்னத்தில், தேவனோடு எப்படி க்ளோஸாக உட்கார முடிஞ்சு? அவர் பாவம் இல்லை, அது ஏன் பாவம்? நான் சொல்றது புரியுதுங்களா? அவர் பாவம், ஏன் பாவம், உங்க பாவம். அப்ப பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்துருக்கிறானே, என் பாவம் கம்ப்ளீட்டா தீர்க்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம். அவர் உட்காரலைங்க, நீங்க உட்கார்ந்துருக்கீங்க க்ளோஸா. அப்படிதான் பைபிள் சொல்லுது. அதைத்தான் வேதம் ரைச்சியஸ்னஸ் சொல்லுது. பாவமே செய்யாதவனை போல பார்க்கிறார்.
இன்னோசன்ட்னு பார்க்கிறாரு. எப்படி பார்க்க முடிஞ்சு? கிறிஸ்துவுக்குள்ள பாவமானார், பாவத்தை போக்கும் கிருபாதார பலியாக மரித்து பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். பாவம் மனுஷன் அல்ல, பாவத்தை ஆக்கினை, பாவத்தை கண்டம் பண்ணார், மனுஷனை ரிலீவ் பண்ணார்.